இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வீட்டை சாப்பிட வந்தவர் முத்துவை பார்த்து இப்போ இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் வீட்டில் ஒத்துக்கலைன்னு சொன்னால் உடனே லவ் பண்ணி பையனை வந்து கூட்டிக்கிட்டு ஓடி போகினோம் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு முத்து வேற பொண்ணுங்க எப்படியோ எனக்கு தெரியாது, எந்த வீட்டு பொண்ணும் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறார். மேலும் எங்கள் வீட்டு பொண்ணு எப்போவுமே இப்படி ஒரு காரியத்தை பண்ணாதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து சீதாவை கூப்பிட்டு நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிப்பன்னு கேட்கிறார். அதற்கு சீதா எதுவுமே கதைக்காமல் அழுது கொண்டிருக்கிறார். பிறகு மீனா முத்துவை பார்த்து ஒருத்தங்களுக்கு தேவையான வாழ்க்கையை அவங்களே அமைச்சு கொள்ளுவாங்க, நாங்கள் தடையாக இல்லாமல் இருந்தால் காணும்னு சொல்கிறார். அதற்கு முத்து சீதா கூட என்னோட பேச்சை கேட்கிறாள், நீ தான் கேட்காமல் இருக்கிறா என்கிறார். பிறகு சீதா மீனாவை பார்த்து எனக்கு மாமாவை பார்க்க பயமாக இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி சிட்டி வீட்டை போய் தன்னோட காசை திருப்பி தர சொல்கிறார். மேலும் திருட்டு நகையை என்கிட்ட கொடுத்து எனக்கு புது பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னு சொல்கிறார். அதற்கு சிட்டி வந்து பொருளை கொடுக்கத்தானே நான் பணம் தருவேன்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மீனா சீதாவோட ரெஜிஸ்டர் கல்யாண போட்டோவை பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு முத்து மீனாவோட போனை எடுக்கிறத பார்த்த மீனா ரொம்பவே கோவப்படுகிறார். அதை பார்த்த முத்து நீ இப்பெல்லாம் வித்தியாசமாக நடந்து கொள்றன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி மனோஜுடன் விஜயா பற்றி கதைச்சு சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.